திமுக துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு பல்வேறு தரப்பினர் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வரும் நிலையில் திமுக நீலகிரி மாவட்ட மகளிர் பிரிவு சமூக ஊடக ஒருங்கிணைப்பாளர் ராஜேஸ்வரி தேவபெட்டன் தலைமையில் கனிமொழி அவர்களின் பிறந்தநாள் விழா நீலகிரி மாவட்டம் நஞ்சநாடு பகுதியில் அமைந்துள்ள மெர்சி ஹோமில் உள்ளவர்களுடன் கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. மேலும் அத்தியாவசிய பொருட்களும் வழங்கப்பட்டது.
Happy birthday, Kanimozhi ma'am. நீங்க நிறைய வருஷம் வாழணும். எங்க எல்லாருக்கும் இன்னும் நிறைய கால தலைவியா இருக்கணும். உங்க பல்லாண்டு வாழ்றதுக்காக உங்க எல்லாரும் சார்பாகவும் நம்ம காட் கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கலாம். அவங்க எல்லாம் நல்லா இருந்து நம்ம எல்லாரையும் நல்லா வைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம், சரிங்களா? நீங்க இன்னைக்கு ஃபங்க்ஷனுக்கு வந்து பங்கேற்றதுக்கு ரொம்ப thanks எல்லாருக்கும். Thank you so much.